Audio Jungle. Audio Jungle.
இந்தியாவில் கல்வி என்பது முழுமையாக வணிகமயமாகிறது, Corporate மயமாகி வருகிறது.
Today, Indian government spends only 3.6% of GDP on education. We demand, AISF's demand is 10% should be spent on education.
Modi அரசாங்கம் ஆட்சி வந்த பிறகு கல்வி என்பது காவிமயம் ஆக்கப்படுகிறது.
If not 10%, at least spend 6% on education and let every child go to the school.
ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை அனைத்துமே வணிகமயமாவதனால் ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி என்பது எட்டாக்கனியாக மாறிவிட்டது.
Another thing, let there be local schools, no big schools, local school, primary school, a child should be able to go by walk to the school and come by walk.
எனவே பெற்றோர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நிற்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட சூழலில்தான் தேசிய கல்விக் கொள்கை 2020 என்பதை மோடி அரசாங்கம் கொண்டு வந்து சாதாரண மக்களுக்கு கல்வி கிடைக்காத ஒரு நிலையை உருவாக்கி இருக்கின்றார்கள்.
Number one. Number two, a minister's son and minister's driver's son should both go to the same school.
இது மிகுந்த வருத்தத்தை வேதனை அளிக்கிறது, கடுமையான கண்டனத்திற்குரியது. அதே போல இந்த தேசிய கல்விக் கொள்கை 2020 என்பது மாநில உரிமைகளை பறிக்கிறது, குலக்கல்வி முறையை மறைமுகமாக திணிக்கிறது, கல்வியை ஒன்றிய அரசின் கையில் மையப்படுத்துகிறது, கார்ப்பரேட் மயமாக்குறது, வணிகமயமாக்குகிறது.
Only then the quality of education will improve. Keep education above politics. Let the governments change. Even after governments change, the
அதே போலவே இந்துத்துவ கருத்துக்களையும் இந்தி, சமஸ்கிருதம் போன்றவற்றை திணிக்கக்கூடியதாக இந்த தேசிய கல்விக் கொள்கை 2020 இருக்கிறது. எனவே தேசிய கல்விக் கொள்கை என்பதை திரும்ப பெற வேண்டும். அதே போலவே இன்றைக்கு ஏராளமான பன்னாட்டு பல்கலைக்கழகங்களும் இந்தியாவில் கிளைகளை துவங்குகின்றன. ஏராளமான தனியார் பல்கலைக்கழகங்கள், நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. இவையெல்லாம் கட்டணங்களை நிர்ணயிப்பதில் தப்பித்துக் கொண்டு இன்றைக்கு மாணவர்களை கொள்ளையடிக்கின்றன. எனவே சாதாரண ஏழை எளிய மாணவர்கள் இந்த கல்லூரியில், இந்த கல்வி நிறுவனங்களில் படிக்க முடியவில்லை. எனவே ஒன்றிய அரசும் அதுக்கான கட்டணங்கள் நிர்ணயிக்கவில்லை. உச்ச நீதிமன்றம் மீண்டும் மீண்டும் நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகங்களுக்கும் நிகர்நிலை பல்கலைக்கழகங்களுக்கும் கட்டணங்களை நிர்ணயிக்க வேண்டும் என்று கூறியும் கூட ஒன்றிய அரசு நிர்ணயிப்பதற்கான எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே நிகர்நிலை மருத்துவ பல்கலைக்கழகங்களும் நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள் என்பதும் தனியார் கல்லூரி என்பதும் பணக்காரர்களும் முன்னேறிய வகுப்புகளும் படிக்கக்கூடியதாக இன்றைக்கு இருக்கிறது. அது முன்னேறிய வகுப்பை சேர்ந்த பணக்காரர்களுக்கான கல்வி நிறுவனங்களும் மாறிவிட்டன. அங்கு சமூக நீதி இல்லை, இடஒதுக்கீடு இல்லை. எனவே இப்படிப்பட்ட மோசமான நிலைமை இருக்கிறது. இது போன்று ஏராளமான பிரச்சனை உயர்கல்வியில் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டுக்கான ஒரு கல்விக் கொள்கை அறிவித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் தமிழ்நாடு அரசு ஆரம்ப கல்விக்கான தன்னுடைய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அந்த கல்விக் கொள்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். பொதுவாக இந்த கல்விக் கொள்கை என்பது வரவேற்கத்தக்கது என்றாலும் கூட இந்த கல்விக் கொள்கையை தனியார் மயமாக்கலை ஊக்கப்படுத்துகிறது. கல்வி நிறுவனங்களை PPP model சொல்லக்கூடிய வகையில் தனியார் பொது பங்களிப்பு என்ற அடிப்படையில் அந்த கல்லூரிகளை பள்ளிகளை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த கல்விக் கொள்கை மாநில அரசுடைய கல்விக் கொள்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அடிப்படையில் கல்வி நிறுவனங்கள் நடத்தப்பட வேண்டும் என்பதை இந்த கல்விக் கொள்கை ஆதரிக்கிறது. அதே போல கல்வி நிறுவனங்கள், என்ஜிஓக்கள், செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸு, அங்கே ஆங்காங்கே இருக்கக்கூடிய இளைஞர் அமைப்புகள் போன்ற அமைப்புகளும் அந்த நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல மாணவர்களுக்கான பாடங்கள் எடுப்பது, கலாச்சார நடவடிக்கை, விளையாட்டு போன்ற நடவடிக்கையில ஆங்காங்கே ஒவ்வொரு ஊரிலும் இருக்கக்கூடிய என்ஜிஓஸையும் அங்க இருக்கக்கூடிய அமைப்புகளையும் பயன்படுத்த வேண்டும், கலைஞர்களை பயன்படுத்த வேண்டும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது மிக மோசமான விளைவுகளை உருவாக்கும். அதே போல அவசர கதியில் +1 தேர்வை ரத்து செய்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். +1 தேர்வு என்பது மாணவர்கள் கூடுதல் சுமை, மாற்று கருத்து கிடையாது. +1 பொது தேர்வு என்பது கூடுதல் சுமை, மாற்று கருத்து கிடையாது. ஆனால் +1 தேர்வை உடனடியாக ரத்து செய்தால் என்ன ஆகும்னாக்க, இன்றைக்கு வந்து பல்வேறு படிப்புகளுக்கு, தொழிற்கல்லூரிகளுக்கு +2 அடிப்படையில் தான் மாணவர் சேர்க்கை நடத்துறாங்க. நுழைவுத் தேர்வு கிடையாது. +2 அடிப்படையில் மாணவர் சேர்க்கை நடத்துறாங்க. அப்ப தனியார் பள்ளிகள் என்ன பண்ணுவாங்கனாக்க, +1 பாடங்கள் நடத்தாம +2 பாடத்தை மட்டும் நடத்தி அந்த மாணவர்கள் அதிகமாக தொழிற்கல்லூரிகளையும் கல்லூரிகளையும் சேருவாங்க. அதே சமயத்துல அரசு பள்ளி மாணவர்கள் அதிகமாக இடம்பெற முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட மோசமான விளைவுகளை உருவாக்கும். எனவே அது வந்து தனியார் பள்ளிகளுக்கு தான் சாதகமா இருக்க முடிய அரசு பள்ளிகளுக்கு சாதகமா இருக்காது என்பதுதான் எங்களுடைய கருத்து. அது குறித்து நீண்ட ஒரு பரிசீலனை அவசியம். எனவே அவசர அவசரமா அதை வந்து அரசு செய்யக்கூடாது நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதுக்கடுத்து நீட்டா இருக்கட்டும், கியூட்டா இருக்கட்டும், ஜேஇயா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே +1 பாடத்திட்டங்கள் கேள்விகள் இடம்பெறுகிறது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது மாணவர் வந்து +1 பாடத்திட்ட படிக்கலைனாக்க அவர்கள் வந்து நம்முடைய மாணவர்கள் அதிக அளவுல ஆல் இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய மத்திய அரசு கல்வி நிறுவனங்கள் அதிகமாக இடம்பெற முடியாது. மிகப்பெரிய பாதிப்பை அது உருவாக்கும். அதே போல உயர்கல்வித்தரம் பாதிக்கும். +1 படிக்கணும்னு சொன்னால் மாணவர் கல்லூரிக்கு போகின்ற பொழுது அவருடைய கல்வித்தரம் பாதிக்கும். இதெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கிறது. எனவே இவற்றையெல்லாம் கணக்கில் கொள்ளாமல் தமிழ்நாடு அரசு உடனடியாக +1 தேர்வை ரத்து செய்கிறோம் என்று அறிவித்திருப்பது சரியல்ல. அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே தமிழ்நாடு அரசு பிரச்சனையை கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஒரு விவாதத்தை நடத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம் இன்று அகில இந்திய முற்போக்கு பேரவை மற்றும் சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம் சார்பில் உயர்கல்வியில் நிலவுகின்ற பிரச்சனைகள், அதை எப்படி தீர்வது என்ற அடிப்படையில் ஒரு மிக முக்கியமான கருத்தரங்கம் சென்னையில் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்கின்ற தேசிய கல்விக் கொள்கை வந்த பிறகு பல்வேறு பிரச்சனைகள் இந்தியாவில் உயர்கல்வியில் வந்துள்ளன. அது மட்டுமன்றி மருத்துவ கல்வியிலும் அதனுடைய பிரச்சனைகள் எதிரொலிக்கின்றது. மிக முக்கியமாக மருத்துவ கல்வியில் மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒன்று இருந்தது. அது ஜனநாயகபூர்வமான அமைப்பாக மாநிலங்களுடைய ரெப்ரசன்டேஷன் இருக்கின்ற ஒரு அமைப்பாக இருந்தது. அதுல கரப்ஷன் இருக்கு என்று காரணம் சொல்லிவிட்டு அதை கலைத்துவிட்டு நேஷனல் மெடிக்கல் கமிஷன் என்று ஒன்றை உருவாக்கினார்கள். அதில் மிகவும் குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். அதில் மருத்துவர்களே அதிகம் கிடையாது, நியமன உறுப்பினர்கள் தான். அதுல மாநில உரிமையும் கிடையாது, மாநிலத்திற்கான மருத்துவ பல்கலைக்கழகத்துக்கு உரிமை கிடையாது. ஸோ இந்த நேரத்தில் அதன் மூலமாக பல பிற்போக்கான செயல்களை இந்திய அரசாங்கம் மருத்துவ கல்வியில் செய்து வருகின்றது. அதன் அடிப்படையில் இப்ப பாத்தீங்கன்னா மருத்துவக் கல்வி உள்ள நுழையத்துக்கு நீட் என்ற ஒரு தேர்வு வேண்டும், வெளியில வருவதற்கு என்று நெக்ஸ்ட் என்ற ஒரு தேர்வு இருக்கு. அது வந்தாதான் வர முடியுது. இந்த நீட் என்பதும் அதை வியாபார ரீதியா தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன்னா அதுக்கு முன்னாடி நீட்ல எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு 30 வயசு எஸ்சி எஸ்டி அவங்களுக்குலாம் ஒரு கட் ஆஃப் இருந்தது. இப்போ அந்த கட் ஆஃப்லாம் எடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கானோர் வந்து எழுதுறாங்க, ஸ்டூடெண்ட் எழுதுறாங்க, லட்சக்கணக்கானோர் அப்ளை பண்றாங்க. ஏற்கனவே இருந்ததை விட இப்போ அதிக எண்ணிக்கையில் மக்கள் அப்ளை பண்றாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்றாங்க. மாணவர்களே இதை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். நீங்க ஏன் வந்து மாநிலத்துல விலக்கு கேட்குறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கப்படுகிறது. மாணவர்களுடைய எண்ணிக்கை நீட்ல அதிகமா இருப்பதற்கு காரணம் வந்து ஆயுஷ் போன்ற படிப்புகளுக்கும் நீட் வேணும்னு சொன்னது, நர்சிங் படிப்புகளுக்கும் நீட் வேணும் அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிற நர்சிங் படிப்புகளுக்கும் நீட் வேணும்னு சொன்னது. இதெல்லாம் காரணமாக மாணவர்கள் அதிகமாக வந்துட்டு நீட் எழுதுறாங்க. அது மட்டும் அல்லாமல் வயது வந்து உச்சவரம்பை எடுத்ததன் காரணமாக மாணவர்கள் எழுதுறாங்க, மாணவர்களோட டீச்சர் எழுதுறாங்க, ஸ்டூடெண்ட் எழுதுறாங்க, அவங்க அம்மா அப்பா எழுதுறாங்க, பேங்க் எம்ப்ளாயிஸ் எழுதுறாங்க, ரிட்டையர் ஆனவங்க எழுதுறாங்க, வக்கீல் எழுதுறாங்க. ஸோ அப்போ நீட் எழுதுறவங்க எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. அதே போல் நெக்ஸ்ட் தேர்வு திணிக்கப்படுகிறது. மிக முக்கியமாக மருத்துவ கல்வியில் இந்துத்துவ கருத்துக்கள் திணிக்கப்படுகின்றன. அதன் அடிப்படையில் மாணவர்களுக்கு எம்பிபிஎஸ் படிக்கிறவங்களுக்கு ஃபேமிலி அடாப்ஷன் ப்ரோக்ராம்னு ஒரு திட்டம் கொண்டு வராங்க. அதே மாதிரி எம்டி படிக்கிறவங்களுக்கு, முதுநிலை படிக்கிறவங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் ரெசிடென்சி ப்ரோக்ராம் என்று 3 ஆண்டுகளில் 3 மாதம் வந்து அவங்க சொல்ற இடத்துல போய் வேலை செய்யணும்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சார்தாம் யாத்ரா அப்படின்னு ஒரு யாத்ரா இருக்கு. அதுல கேதார்நாத், பத்ரிநாத் போன்ற இடங்களுக்கு இந்த தீர்த்த யாத்திரை சொல்றது. அந்த மாதிரி இந்துக்கள் பக்தர்கள் வந்து தீர்த்த யாத்திரை போகும்போது அவர்களோடு சேர்ந்து இந்த எம்டி படிக்கிற மருத்துவ மாணவர்கள் போய் பணி செய்தால் அதுவுமே வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் ரெசிடென்சி ப்ரோக்ராமோட ஏற்றுக்கொள்ள முடியுது என்று மிக மோசமான திட்டங்களை தீட்டியிருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆகவே மருத்துவ கல்வியில் மாநில உரிமை காக்கப்பட வேண்டும். அதில் இந்தி திணிப்பு கூடாது, சமஸ்கிருத திணிப்பு கூடாது. தனியார் மருத்துவக் கல்லூரிகள், தனியார் நிகழ்நிலை பல்கலைக்கழகங்களுடைய கட்டணத்தை நிர்ணயம் செய்ய வேண்டும். மேக்சிமம் ஃபீஸ் எவ்வளோங்க அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணணும். அதே போல் கோச்சிங் சென்டரை வந்து முறைப்படுத்தி அதோட ஃபீஸை ஃபிக்ஸ் பண்ணணும். மாநில உரிமை காக்கப்பட வேண்டும். அந்த நேஷனல் மெடிக்கல் கமிஷன் என்பது ஒரு பரந்துபட்ட ஒரு ஜனநாயகபூர்வமான அமைப்பாக இருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் மத ரீதியான கருத்துக்கள் மருத்துவக் கல்வியில் திணிக்கப்படக்கூடாது. எம்பிபிஎஸ் என்ற படிப்பை எடுத்துவிட்டு அதற்கு மாறாக மிக்சோபதி, அதாவது எம்பிபிஎஸ்ல இருக்கிற சிலபஸ்ல கொஞ்சம், ஆயுர்வேதால இருக்கிறது கொஞ்சம், எல்லாம் கலந்த கலவை போன்ற ஒரு மிக்சோபதி என்ற இன்டகிரேட்டிவ் மெடிசின் என்ற ஒரு படிப்பை கொண்டு வரலாம் என்ற அரசாங்கம் திட்டமிட்டு முதல் கட்டமாக ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் அது ஆரம்பிக்கப்படுவதாக அமைச்சர் கூறியிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எம்பிபிஎஸ் படிப்பு இருக்கணும். அதே மாதிரி ஆயுர்வேதா, யுனானி, சித்தா எல்லாம் பேரலா இருக்கலாம். நோயாளிகளுக்கு யாரை போய் பார்க்கணுமோ அந்த மருத்துவரை போய் பார்ப்பார்கள். அந்த முறைதான் இப்பொழுது இருக்கிறது, அதுதான் நீடிக்க வேண்டும். மாறாக எல்லாவற்றையும் ஒன்றாக்கி ஒரு கலப்பு மருத்துவம் என்று கொண்டு வரக்கூடாது உள்ளிட்ட கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இன்றைய கருத்தரங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.